டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே, அஞ்சு வருஷம் இவங்க அஞ்சு வருஷம் இவங்க, இல்லை பத்து வருஷம் இவங்க பத்து வருஷம் இவங்க, மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ புதுசாக யாராவது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
புதுசாக அது விஜயா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும், புதுசாக யாராவது வரட்டும்.
யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? விஜய், சீமான், அப்புறம் எடப்பாடி, ஸ்டாலின்.
சீமான்.
சீமான். ஏன் சீமான்?
சீமான் வந்து கருத்து கரெக்டாக பேசுகிறாப்புல.
எலெக்ஷனில் ஸ்டாலின் அப்புறம் எடப்பாடி, விஜய், சீமான் நிற்கிறாங்க. யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நம்ம டிடி வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
டிடிவியா?
ஆமாம், டிடி தின.
டிடிவி தினகரன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா? விஜய், சீமான், அப்புறம் எடப்பாடியார், ஸ்டாலின்.
விஜய் வந்தால் பெட்டராக இருக்குண்ணா.
சீமான், விஜய், அப்புறம் ஸ்டாலின், எடப்பாடியார்.
இப்போ இருக்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக யாராவது வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ விஜய் வந்தால் ஓகே.
ஏன் விஜய்னா?
ஏன் விஜய்னா இப்போ புதுசாக தான் சொன்னேன்ல உங்களுக்கு ரீசன் அதான் சொன்னேன். ஆல்ரெடி ஒரு இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி, இருபது வருஷம் இல்லை ஸ்டார்டிங்லேருந்து இவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி இருக்காங்க. டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே, அஞ்சு வருஷம் இவங்க அஞ்சு வருஷம் இவங்க, இல்லை பத்து வருஷம் இவங்க பத்து வருஷம் இவங்க, மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ புதுசாக யாராவது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
புதுசாக அது விஜயா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும், புதுசாக யாராவது வரட்டும்.
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வேண்டாம் அப்படின்னு.
இவர் வேண்டாம். ஏடிஎம்கே டிஎம்கே
இப்போ நடக்கிற ஆட்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சாட்டிஸ்ஃபைடா?
லாஸ்ட் ஆட்சிக்கு இந்த ஆட்சி ஓகே.
அவ்வளோதான்.
ஆ லாஸ்ட் ஆட்சிக்கு இந்த ஆட்சி ஓகே, ஆவரேஜ்னு சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பீச்சில் நிறைய டிஃப்ரென்ஸ்லாம் வந்திருக்கு, நிறைய மேம்பாடெல்லாம் வந்து வந்துருக்கு. ஓகே, லாஸ்ட்டுக்கு இது பெட் ஓகே, ஆவரேஜ் பெட்டர்னு சொல்லுங்க, ஆவரேஜ்.
யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? விஜய், சீமான், அப்புறம் எடப்பாடி, ஸ்டாலின்.
சீமான்.
சீமான். ஏன் சீமான்?
சீமான் வந்து கருத்து கரெக்டாக பேசுகிறாப்புல, எல்லாம் தெளிவாக சொல்கிறாரு, கிராமத்தை பற்றி எல்லாத்தையும் புரிஞ்சு பேசுகிறாப்புல.
அவர் அவருடைய ஸ்பீச்லாம் கேட்டிருக்கீங்களா?
அதான் நல்லா இருக்கும். ஆ, எல்லாம் கேட்டிருக்கேன்.
அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் நிஜத்தில் நடக்குன்ற மாதிரி தோணுது.
நடக்கும் கண்டிப்பாக. அவர் சொல்கிறத மற்ற எல்லாருமே எடுத்து பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. கரெக்டாக தான் சொல்கிறாப்புல. கிராமத்தில் பிறந்தவர், அதனால் எல்லாம் கரெக்டாக பேசுகிறாரு. ஆடு மாடு அடித்தட்டு மக்கள்லேருந்து மேம்பட்ட மக்கள் வரைக்கும் எல்லாரையும் பற்றியும் பேசுகிறாப்புல.
அவருடைய பொலிட்டிக்கல் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ நிறைய பேர் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க.
கிண்டல் பண்ணுறாங்க, ஆனால் அது வந்து அறிவுபூர்வமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சைடு பார்க்கையில தப்பாக வரும். ஒரு சில நேரம் எல்லார் மேலேயும் கருத்து தப்பாக வரத்தானே செய்யும்.
கருத்து ஓகே. இப்போ அவர் வந்து மலைகளுக்கு, மரங்களுக்கு, இப்போ கடலுக்கு, தண்ணிக்கெலாம் மாநாடு பண்ணுறாருல, அது அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ம் எல்லாமே கரெக்டு தான். மக்களை வந்து கவர்றதுக்காண்டி பண்ணுறாப்புல. எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறாப்புல.
அவர் கரெக்டாக தான் இருக்கார்.
கரெக்டாக தான் இருக்குது.
விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் வந்து ஓகே தான், ஆனால் அவருக்கு இன்னும் அந்த அளவுக்கு தெளிவு வராது. அதனால் இன்னும் கொஞ்சம் போக போக அடுத்த இதில் பார்க்கலாம்.
போக போக இது விஜய் சீமான் வந்தால் பெட்டராக இருக்கும்.
சீமான் வந்தால் பெட்டராக இருக்கும்.
நன்றி.
நன்றிண்ணே.
எலெக்ஷனில் ஸ்டாலின் அப்புறம் எடப்பாடி, விஜய், சீமான் நிற்கிறாங்க. யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நம்ம டிடி வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
டிடிவியா?
ஆமாம், TTV Dinakaran.
TTV Dinakaran
TTV Dhinakaran C M candidate இல்லைல்ல,
இல்லை, ஆனால் அவர் வந்தால் நல்லா இருக்கும் எங்களுக்கு. ஆனால்
ஏன் அவரை சூஸ் பண்ணுறது காரணம் தான்?
நான் அவர் நல்ல மனுஷன், நல்லா தங்கமான மனுஷன், வருவார்.
உண்மையிலே யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணதே கிடையாது.
ஆமாண்ணா,
அவர் அந்த மாதிரி அந்த மாதிரி பார்க்குறீங்க.
ஆ அந்த மாதிரி
ஆமாண்ணா.
ஆனால் நம்ம ஏரியா ஃபுல், நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, த கோவில்பட்டி அந்த ஏரியாவில் ஃபுல்லாமே டிடிவி தினகரன் தான்.
உண்மையிலேயே நல்ல மனுஷன்.
அதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க எல்லாமே.
ஏன் டிடிவி தினகரன் அந்த அளவுக்கு?
தினகரன் தினகரன் டிடிவி தினகரன் எப்படின்னா நம்ம சமய மக்களுக்கு போன போராடுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா? விஜய், சீமான், அப்புறம் எடப்பாடியார், ஸ்டாலின்.
விஜய் வந்தால் பெட்டராக இருக்குண்ணா.
ஏன் விஜய்?
ஒரு புது ஆட்சிக்கு தான் வழி வழி கொடுக்கலாமாண்ணா.
அதனால் விஜய் வந்தால் பெட்டராக இருக்கும்.
விஜய் வந்தால் பெட்டர்.
இவர் இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்பர் ஒன் ஒஸ்ட்டுண்ணா.
ஒஸ்ட்டுங்கிறீங்க.
ஆமாம்,
ஏன் ஒஸ்ட்டுங்கிறீங்கண்ணா?
பிடிக்கலண்ணா, அவ்வளோ சரியாக இல்லை ஆட்சி.
ஆனால் விஜய் வந்தால் பெட்டராக இருக்கும்.
அதனால் புது ஆட்சிக்கு வழி கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
இவர் சீமான் ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பற்றி?
அது வந்து அவர் அவர் சம்பாத்தியத்துக்கு தான் கட்சி நடத்துகிறாருண்ணா, மக்களுக்கோசம் நடத்தலை கட்சி.
இப்போ விஜய் வந்தால் ஒரு மாற்றம் வரும்னு.
மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
நன்றி.
ஓகே.